அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பிரசங்கில ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனம். அதுக்கு முன்பாக காரியங்களை பார்ப்போம். நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்ற பின்னாடியும் சரி, நம்ம அநேக ஒரு நெருக்கமான காரியமாக இருக்கும். ஒரு கடன் பிரச்சனை இருக்கும், இல்லை வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க, நம்முடைய மகள்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கும், மகனுக்கு ஒரு பெண் கிடைக்காமல் இருக்கும் திருமணத்திற்கு. இந்த காரியமாக நம்ம அநேக நாள் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம், சர்ச்சைக்கு போவோம், எல்லாமே இருக்கும். ஆனால் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு தெரியாது. இதை குறித்து எவ்வளோ நாளாக நம்ம இந்த வாரம் நான் சர்ச்சைக்கு போகிறேன், எனக்கு இதுக்காக என்னுடைய வேண்டுதலுக்காக எப்படியாவது எனக்கு ஒரு பதில் கொடுப்பார் ஆண்டவர்னு போயிருப்போம். இது ஒரு கட்டம் வரும்போது இது நடக்காத போது சபைக்கு போறதுலே நமக்கு ஒரு சங்கடம் ஏற்படும். நான் எவ்வளோ நாளும் என் ஆண்டவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு இந்த காரியம் நிறைவேறவே இல்லையே. உடனே நம்மை நாமே குற்றப்படுத்திக்குவோம். ஒருவேளை நான் ஜெபம் பண்ணல ஏதாவது தப்பா இருக்க போல இருக்குது. ஆனால் இதற்கு எல்லாமே காரியம் என்னவென்றால், இதுக்கு எல்லாத்துக்கும் காரியம் இதை தான் அந்த பிரசங்கில ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனம் இங்கே என்ன சொல்றார் என்றால், நீ தேவாலயத்திற்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவதைப் போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். இதில் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, முதலாவது நீங்க தேவாலயத்திற்கு போகும்போது உங்கள் நடையை காத்து கொள்ளுங்கள். என்ன நடை தெரியுங்களா? உலகத்துக்கூடான நடையும் இருக்குது, தேவனுக்குள்ளாக நடையும் இருக்குது. இந்த உலகத்துக்குள்ளான நடைன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்ல பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவுக்கு போகிறதுக்கு வேண்டி ரொம்ப பயங்கரமாக ஓடுவாங்க. அந்த டிக்கெட்டுக்கு டிக்கெட்டு கிடச்சி உள்ளே போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டானா கூட ஒரு மனசு வருத்தம் இருக்கும். இது உலகத்துக்குண்டான ஓட்டம். அங்கே தேவனுக்கு தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள்.
நடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் செல்லுகிற இடம் எது? நம் தேவன் ஆலயத்தில் அவர் இருக்கும் இடத்திற்கு தான் நம்ம போகிறோம். அந்த இடத்துல நாம என்னவாக ஒரு தேவனை நாம் சந்திக்க போகிறோம், அவரோடு நம்ம இடைப்பட போகிறோம். அப்ப எந்த அளவிற்காக நாம் தேவனிடத்திற்காக நாம் அண்டிக் கொள்ளும்படியாக போகிறோம் என்பதை இதில் நாம முழுமையாக எச்சரிக்கையாக இருந்து சபைக்கு செல்ல வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, மூடர்கள் பலியிடுவதை போல பலியிடலை பார்க்கிலும் செவி கொடுப்பதே. இப்ப மூடர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவாலயத்துக்கு போகும்போது பாவ நிவர்த்தியாக அவங்க வந்து ஆடுகளையும் மாடுகளையும் பலியாக செலுத்தினார்கள். என்னன்னா என்னிடத்துல பாவம் அது தீர்க்கும்படியாக. அது முடிஞ்சதுன்னா வந்துருவாங்க. அவங்களுக்கு இவருடைய காரியம் என்னன்னா வார்த்தையோ அங்க அதுக்கு செவி அல்ல, நான் செய்த பாவமோ அறியாமல் செய்த பாவமோ இதுக்காக பலியிடுகிறது. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட காரியம் என்றால் அப்படி அல்லாமல் செவி கொடுக்க சேர்வதே நலம். இதுல முக்கியமான காரியமே இதுதாங்க, செவி கொடுக்க சேர்வதே நலம். நாம ஆலயத்திற்கு போகிறோம் என்றால் முதலாவது நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தையை நாம் நன்கு உள்வாங்கிக் கொள்ளணும். அங்கே ஊழியக்காரன் மூலியமாக வார்த்தைகளை வெளிப்படுத்துவார். இப்போ ஒரு ஐம்பது பேர் ஒரு சர்ச்சைக்கு போயிருக்காங்கன்னா அங்க கொடுக்கப்படுற வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வார்த்தைகளை அவர் கொடுக்குறாருன்னு வச்சுங்க. நாலு வார்த்தை. அது முதலாவது நன்கு கவனிக்க வேண்டும். முதலாவது வார்த்தை என்ன கொடுக்கிறாரு, அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன கொடுக்கிறாரு, அதுக்கு அடுத்தது, இப்படி நான்கு வார்த்தைகள் கொடுக்கிறாருன்ற நான்கு வார்த்தைகளும் படிக்காதவங்க அந்த வார்த்தைகளை செவி கொடுத்து உன்னிப்பா கேட்டுக்கொள்ளணும். படிச்சவங்க செவி கொடுக்கறது அல்லாமலும் நோட் பண்ணி வைக்கிறவங்களும் வைக்கலாம். இப்படி அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு நாம் வீட்டில் வந்த பின்பு இந்த நான்கு வசனங்களும் அவர் கொடுத்த நான்கு வார்த்தைகளும் ஒன்று இரண்டு மூன்றாக நம்ம எல்லாவற்றையும் படிக்கும்போது திரும்ப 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 இதை படிக்கும்போது நாம் அநேக நாளாக நாம் ஜெபத்தில் வைத்த காரியம் தேவன் அதை உணர்த்துவார். எப்பொழுது இது நடக்கும்? நீங்கள் வேண்டுதல் செய்த வேலைக்கான காரியம், திருமணத்திற்கான காரியம், கஷ்டத்திற்கான காரியம், பண தேவைகளுக்கான காரியம், இதை எல்லாவற்றையும் தேவன் வெளிப்படுத்துவார். இதை அல்லாமல் தான் நாம் என்ன எண்ணிக்கொண்டு போவோம் என்றால் சர்ச்சைக்கு போவோம், நமக்கு சாதகமா அவர் எதாவது சொல்றாரா?
ஊழியக்காரர் சொல்றாரா, நமக்கு சாதகமா, நமக்கு என்ன எண்ணி கொண்டு போனோம் என்றால் அந்த காரியத்துக்கு ஏற்ற மாதிரி சாதகமா ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா உடனே அதை சந்தோஷப்பட்டுக்குவோம். என்ன ஒரு பொதுவான வார்த்தையா, உங்களுடைய துக்கமெல்லாம் இப்போ மாறப்போகுது, நல்ல வார்த்தை. அதை எப்பொழுது மாறப்போகிறது, என்னவாக மாற்றங்களை கொண்டு வரும் எல்லாமே அந்த வேத வார்த்தைகளை தியானிக்கும் போது, படிக்காதவங்க அதை திரும்ப திரும்ப அதை சிந்திக்கும் பொழுது, படித்தவங்க அதை திரும்ப திரும்ப அதை படிக்கும்போது ஆண்டவர் அதை வெளிப்படுத்துவார். நம்ம சபையில அசட்டையாக இருந்துட்டோம் என்றால், ஊழியக்காரர் மூலியமாக வெளியே வர வார்த்தைகளை நம்ம அசட்டையா இருந்துட்டோம் என்றால், நித்திய நம்ம வாட்டுக்கு எப்பொழுதும் சரி, நம்ம இந்த காரியத்திற்கு வேண்டி நம்முடைய கஷ்டமான சூழ்நிலை எல்லாத்துக்கும் வேண்டி நம்ம வந்து நினைத்து கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டே தான் இருப்போம். தேவனுடைய வார்த்தையை நாம் அறியாமல் அசட்டை செய்ததனால் இந்த காரியம் வெகு காலமாக இது தள்ளி கொண்டே தான் போகும். அதனாலதான் ஒரு சபைக்கு போறோம்னா, இன்னைக்கு என் தேவன் எனக்கு என்ன பேசுறார், அந்த வார்த்தையை உன்னிப்பாக, ஏனென்றால் வசனம்தான் சத்தியம், அந்த சத்தியம்தான் நம்மை சகலத்திலையும் நடத்துகிறது. அதனால சபைக்கு போகும்போது நீங்க உன்னிப்பாக வார்த்தைங்களை கவனிங்க. வார்த்தை மட்டும்தான் பரலோகத்துக்கு கொண்டு போகும். அதன்படி கேட்டு நடக்கும்போது மாத்திரம்தான் நம்முடைய எல்லா காரியமும் நடைபெறும். இந்த நாளிலும் இந்த காரியத்தை பரிசுத்தாவின் வெளிப்படுத்தினா அதுக்காக பரிசுத்தாவினுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.